பின்வருவனவற்றை மதிப்பிடுக. இன்டகரல் ஜீரோ டு ஒன்று sine of three tan inverse x பெருக்கல் tan inverse x divided by ஒன்று plus x square dx. Okay, so இதுக்கு வந்து என்னது, இந்த இன்டகிரேஷனோட வேல்யூ நம்ம எப்படி கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னா வந்துட்டு பெர்னோலியுடைய சூத்திரத்தை பயன்படுத்தி தான் கண்டுபிடிக்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்னது, இதை கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். ஸோ கணக்கை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சொல்யூஷன். ஸோ வழக்கமாக எழுதுறது போல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த இன்டகரலை வந்து என்னது நாம ஐ அப்படின்னு எடுத்துக்கலாம். So let I is equal to integral zero to one sine of three tan inverse of x பெருக்கல் tan inverse x divided by one plus x square dx. Okay, so இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்துட்டு t is equal to tan inverse x அப்படின்னு சொல்லி நான் எடுத்துக்கிறேன் நான். ஓகே, ஸோ அப்போ நமக்கு dt அப்படிங்கிறது என்னது, ஒன்று by one plus x square into dx அப்படின்னு கிடைக்கும். ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் நமக்கு லிமிட் வந்து என்னது zero. So x is equal to ஜீரோவாக இருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும், tan inverse of zero. அப்போ வந்து என்னது டியும் ஜீரோ ஆயிரும். So x is equal to ஒன்று அப்படின்னு இருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும், tan inverse of ஒன்று. So tan forty five degree வந்து என்னது ஒன்று அப்படின்னு தெரியும். ஸோ நமக்கு t is equal to pi by four அப்படின்னு ஆயிரும். இப்போ நம்மளுடைய ஐ எப்படி மாறுது அப்படின்னு பார்க்கலாம். So I is equal to integral of, okay, so இங்கே பழைய லிமிட் என்னது ஜீரோ டு ஒன்று. ஓகே, ஸோ புது லிமிட் என்னது zero to pi by four. So நமக்கு ஜீரோ, இது வந்து பை பை ஃபோர். ஓகே, அடுத்து இங்கே வந்து என்னது சைன் ஆஃப் இங்கே three tan inverse of x, அதான் வந்து டீன்னு எடுத்தாச்சு. அப்போ வந்து என்னது இது sine three t. Okay, so இங்கே டேன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸ்ங்கிறது என்னது நமக்கு டி. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே dx by one plus x square தான் என்னது நம்மளுடைய டிடி. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஓகே, ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு யூ எழுதலாம். ஸோ you வந்து என்னது வழக்கமாக என்னது டிஃப்ரென்ஷியேட் பண்ணும்போது குறைஞ்சிக்கிட்டே போகணும். அப்போ வந்து என்னது யூ வந்து என்னது டீயா எடுக்கிறேன் நான். ஓகே, ஸோ அப்போ வந்து என்னது நமக்கு you one அப்படிங்கிறது என்னது நமக்கு ஒன்று. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஸோ நமக்கு you one வரைக்கும் தான் இருக்குது. ஸோ அப்போ வந்து என்னது இங்கே you one வரைக்கும் இருக்குன்னா நமக்கு we do வரைக்கும் தேவை. ஸோ நம்ம என்னது வி அப்படிங்கிறது நமக்கு என்னது sine three t. Okay, so V one அப்படிங்கிறது என்னது first D integration. Okay, sine integrate பண்ண நமக்கு என்ன கிடைக்கும், minus cos three t divided by நமக்கு இங்கே த்ரீ. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் என்னது நமக்கு we do தேவை. வி டூங்கிறது என்னது காசை இன்டகிரேட் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும், சைன் கிடைக்கும். ஆல்ரெடி இங்கே ஒரு மைனஸ் இருக்குது. So minus one by three பெருக்கல் Sine three t divided by three. ஏன்னா இங்கே வெறும் டி இல்லை, த்ரீ டி இருக்குது, அதனால அதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணி கீழே எழுதணும். ஓகே, ஸோ நம்ம you you one கண்டுபிடிச்சாச்சு, we one we do கண்டுபிடிச்சாச்சு. இப்போ ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ண தான் வேலை. ஸோ நம்மளோட I is equal to first வந்து என்னது U V one. Okay, so U V one. So நமக்கு இங்கே minus t cos three t by t. Okay, so இதுக்கு வந்து என்னது நம்ம வந்து லிமிட் அப்ளை பண்ணிக்கலாம். லிமிட் வந்து என்னது ஜீரோலேருந்து பை பை ஃபோர் வரைக்கும் இருக்குது. ஓகே, அதுக்கப்புறம் என்னது மைனஸ் மைனஸ் போட்டாச்சு. அதுக்கப்புறம் என்னது U one V two. So U one V two, U one வந்து என்னது ஒன்று தான். ஸோ அதனால் அப்படியே விட்டுறலாம். இங்கே வந்து என்னது we do என்ன இருக்குது, ஆல்ரெடி இதுக்கு ஒரு மைனஸ் இருக்குது. ஸோ அதை எழுதிக்கலாம். Minus sine three t divided by மும்மூணா என்னது ஒன்பது. ஓகே, ஸோ இதுக்கும் லிமிட் என்னது ஜீரோலேருந்து பை பை ஃபோர் வரைக்கும். ஸோ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா வந்துட்டு ஃபர்ஸ்ட் இப்போ அப்பர் லிமிட்டை வந்து அப்ளை பண்ணுறேன் நான். ஸோ மைனஸ் எழுதியாச்சு. இங்கே டீங்கிறது என்னது பை பை ஃபோர் அப்ளை பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நமக்கு என்னது cos of three pi by four, okay, divided by three. Okay, so minus lower limit apply பண்ணணும். இங்கே டி இருக்கிறதுனால நம்ம ஜீரோ போடும்போது இது ஜீரோ வரும். ஸோ மைனஸ் ஆஃப் ஜீரோ முடிஞ்சு போச்சு. ஸோ இப்போ இந்த ரெண்டாவது டைம் பார்க்கலாம். ஸோ மைனஸ் இதுக்கு ஒரு ப்ராக்கெட் போட்டுக்கலாம். ஓகே, ஸோ நமக்கு மைனஸ் இங்கே வந்து என்னது பை பை ஃபோர் அப்ளை பண்ண போகிறோம். So minus sine of three pi by four divided by nine. Okay, minus நமக்கு தெரியும் சைன் ஜீரோ வந்து ஜீரோன்னு தெரியும். ஸோ அதனால் இதுவும் zero. Okay, so this is equal to இங்கே மைனஸ் பை பை இங்கே நாமூனா பன்னிரெண்டு. ஓகே, ஸோ நமக்கு cos three pi by four, pi by four அப்படின்னா என்னது அது நாற்பத்தஞ்சு டிகிரி. அப்போ த்ரீ பை பை ஃபோர் அப்படின்னா என்னது அது நூற்றி முப்பத்தஞ்சு டிகிரி. அது எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா வந்துட்டு three pi by four is equal to pi minus pi by four அப்படின்னு எழுதிக்கலாம். ஸோ அதை இங்கே எழுதிக்கிறேன் நான். So cos of pi minus pi by four அப்படின்னு எழுதிக்கிறேன் நான். ஸோ இந்த ஜீரோ கேன்சல் ஆயிரும். இங்கே minus minus plus. Okay, so ஒன்று பை நைன். இந்த சைனை என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்துட்டு நான் இந்த த்ரீ பை ஃபோரை வந்து என்னது pi minus pi by four அப்படின்னு எழுதிக்கிறேன். ஸோ நமக்கு வந்து என்னது pi minus pi by four, அதாவது நூற்றி முப்பத்தஞ்சு டிகிரிங்கிறது என்னது இரண்டாம் கால் பகுதியில் அமையும். இரண்டாம் கால் பகுதியில் என்னது காசுக்கு வந்து என்னது minus. So this is equal to minus pi by twelve பெருக்கல் minus cos pi by four. Okay, so அதுக்கப்புறம் இங்கே பிளஸ் சைன் வந்து என்னது இரண்டாம் கால் பகுதியில் வந்து plus. So one by nine பெருக்கல் sine of pi by four. அவ்வளோதான் நமக்கு ஆன்சர் வந்துருச்சு. ஸோ நமக்கு வந்து என்னது இன்னொரு ரிசல்ட் தெரியும். இங்கே காஸ் ஆஃப் பை பை ஃபோரும் சைன் ஆஃப் பை பை ஃபோரும் நமக்கு வந்து என்னது சமம் அப்படின்னு தெரியும். அதனுடைய மதிப்பு வந்து என்னது ஒன்று பை ரூட் ரெண்டு.
ஸோ அவ்வளோதான். நம்ம வந்து என்னது ஆன்சரே டேரெக்டாக எழுதி எழுதிக்கலாம். ஸோ நமக்கு this is equal to இங்கே மைனஸ் மைனஸ் என்னது plus. So pi by twelve பெருக்கல் ஒன்று பை ரூட் ரெண்டு ப்ளஸ் ஒன்று பை நைன் பெருக்கல் ஒன்று பை ரூட் ரெண்டு. ஸோ ஒன்று பை ரூட் ரெண்டை வந்து என்னது காமனாக வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? பை பை டுவெல் ப்ளஸ் ஒன்று பை ஒன்பது அப்படின்னு கிடைக்கும். So this is equal to ஒன்று பை ரூட் ரெண்டு பெருக்கல் பை பை டுவெல் ப்ளஸ் ஒன்று பை நைன். ஸோ இதை தான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். கடைசியில் ஆன்சர் எடுத்து எழுதுனா நல்லாயிருக்கும். எனக்கு எழுதுறதுக்கு இடம் இல்லை, அதனால இங்கே எழுதிக்கிறேன்.